கொன்னையூர் தாய் மாடு. எங்கள் தாய்நாடாம் தமிழ்நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
பாரம்பரிய விளையாட்டான நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும்
யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க. எல்லாம் தொட்டு வணங்கிக்கங்க, பிடிக்காதீங்க. மேல தாளங்கள் மூலம் அண்டாவனை பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி ஆத்து, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, அருமையான மாடு. பேரை கொடுங்க. சூப்பர் மாடு, வாத்தியார் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. தஞ்சாவூர் ராஜு வாத்தியார் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அன்னவாசல் மேட்டுத்தெரு சின்னியாண்டி மாடு, ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு. தொட்டு பார், அருமையான மாடு. ஆத்தாடி ஆத்தே, தெரிக்க விடுது. வீரர்களுக்கு சவால் விடுறப்பா எம்எல்ஏ பழனியாண்டி மாடு. புடிச்சு பார், தொட்டு பார், தேனூரே அதிருது, தொட்டு பார். எம்எல்ஏ பழனியாண்டி மாடு தெரிக்க விடுது.
ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்களே? சொல்ல சொல்ல கேட்கவும் மாட்டீங்களே.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் விட்டுறாத, நல்லா பிடி. செவல காளையா வீரரும் பார்த்தல, வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். விட்டுறாத, நல்லா பிடி. ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
செங்குட்டுவன், ஒரு நிமிஷம் சார். விழா கமிட்டியில இருக்க தெரியுதா தெரியலையா அந்த இடத்துல இருக்க சூழ்நிலைகள்? எப்ப ராதா உள்ள போறாரா?
பிடாரம் சூப்பர், விட்டுறாத, நல்லா புடி. இந்த ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார். டி முருகேசன் சிறப்பு மாடு, சத்தியமங்கலம் எம்ஆர்எஸ் வருண் மாடு, வருண் பரங்கி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பாதுகாப்பா போங்க. கல்குடி சசிகுமார் மாடு, செவல மாடுப்பா. திருச்சி மாவட்டம் புகழ்பெற்ற ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி மாடு, ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு. தொட்டு பார், ஆறு பேர் மாடு. ஆத்தாடி ஆத்தே, தெரிக்க விடுது. வீரர்களுக்கு சவால் விடுறப்பா எம்எல்ஏ பழனியாண்டி மாடு. புடிச்சு பார், தொட்டு பார், தேனூரே அதிருது, தொட்டு பார். எம்எல்ஏ பழனியாண்டி மாடு தெரிக்க விடுது. வீரரே காலை பார்த்தலாம், வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். விட்டுறாத, நல்லா பிடிக்கணும். இந்த ஒரு பிடி மட்டும் விட்டுறா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு திங்களா இருக்கிறாரு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வாலை பிடிக்காதீங்க. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்ல முயற்சி பண்ணுது, விட்டுறாதீங்க. நல்லா எக்ஸ்ட்ரா பிடிக்கணும் தம்பி, விட்டுறக்கூடாது தம்பி. அருமையான காளை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா பிடி. இன்னும் ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. இன்னும் ஒரே ஒரு பிடி, விட்டுறாத, விட்டுறாத. வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. இதுக்கு மேல முடியாது, வீரர் ஜெயிச்சிட்டார். மாடு முத்தையா ஜுவல்லரி தொழிலதிபர் முத்தையா சார் வந்த மாடு, கொன்னையம்பட்டி சந்துரு மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அண்ணே, விழா கமிட்டி அப்பப்ப அதை கவர் பண்ணிக்கோங்க. எம்பி மாணிக்கம் மாடுப்பா. ஒன்றிய கவுன்சிலர் எம்பி மாணிக்கம் மாடு. அண்ணே, கயிறு வந்து வெட்டி விட்டுருங்க. கயிறோட வந்து வெட்டி விட்டுருங்க. கழுத்து கயிறை வெட்டி விட்டுருங்க. கயிறு வந்து கயிறோட விட்டா புள்ளையர்களுக்கு போக முடியாதுப்பா. பிவிஎஸ் கருப்பு அருமையான காளை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா புடி. வீரர் சூப்பர், காளையும் சூப்பர், மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. புதுக்கோட்டை கல்குடி வீர தமிழச்சி புவனேஸ்வரி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சி. கொன்னையம்பட்டி பொன்னுச்சாமி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பூலாங்குறிச்சி சின்னசாமி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நாயகன் கலெக்டர் ஆபீஸ் செந்தில் ராஜா மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆளு மட்டும். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று தம்பி. மாவட்டம் சிங்கம்புணரி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். இந்தியன் செந்தில் மாடு, வீரர் முத்து மாடுப்பா. கல்லாங்குத்து முத்து மாடு. வர்ற மாடு கல்லாங்குத்து முத்து மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. புடிச்சு பாரு, ஒரு ஆள். சூப்பர் மாடு.
உள்ள ஆளுகளை
பட்டியப்பட்டி செல்வம் மாடு சூரா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இலுப்பூர் கொம்பன் குரூப் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. கொம்பன் குரூப்ஸ் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காளை, விட்டுறாத, நல்லா பிடி. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பட் அழகு பின்னாடி இருக்க டாடா ஏஸ் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, டிஎஸ்பி சார் சொல்றாங்க.
ஏப்பா, டாடா ஏஸ்.
மாடு வெற்றி பெற்றது. ஆர் பாலக்குறிச்சி வைரம்பட்டி பூசாரி மாடு, தொட்டு பாரு.
அதை விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. இப்போ கடைசி மாடு. சிவகங்கை மாவட்டம் இளையாத்தங்குடி சுப்பிரமணி மாடு குட்டி. மாடு வெற்றி பெற்று அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. போலீஸ்.